பைத்தங்காய் வச்சு தான் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இது வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இதை கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். காய் நல்லா பொடிசாக இதுமாரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு கடாய் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. நல்லா கொஞ்சம் கடலப்பருப்பு உளுந்து நல்லா சவந்து வந்துட்டு இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போது கட் பண்ணி வச்ச காயை போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான உப்பு, அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். ரெண்டு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, ஒரு மூணு பல் பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் தேங்காய், இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய், வேர்க்கடலை, ஜீரகம் இதை அதில் போட்டுக்கலாம். வேகட்டும். இருக்கட்டும். தட்டைப்பயிர் காய் பொரியல் ரெடி. இது வந்துட்டு காராமணி பயிர் காயின்னு சொல்லலாம். ஒரு காராமணி காய் பொரியல் ரெடி. இது பைத்தங்கான்னு நாங்கள் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன அந்த காய்க்கு பேரோ நீங்கள் அதை வச்சுக்கிங்க. இது பொரியல் பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.